தமிழ் சினிமாவில் பல்வேறு வெற்றி பாடல்களை எழுதி முன்னணி பாடலாசிரியராக வலம் வருபவர் வைரமுத்து. இவரைப் போலவே இவரது மகன்களான மதன் கார்க்கி மற்றும் கபிலன் வைரமுத்து ஆகியோரும் தமிழ் சினிமாவில் பாடலாசிரியராக பணியாற்றி வருகின்றனர். இதில் மதன் கார்க்கி தற்போதைய காலகட்டத்திற்கு ஏற்றாற்போல் நிறைய ஆராய்ச்சிகளை செய்து அதை தான் எழுதும் பாடல்களில் பயன்படுத்துவதுண்டு. அப்படி அவர் எழுதிய ஒரு தனித்துவமான பாடல் பற்றி இந்த வீடியோ. பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் என்றாலே அவரது படங்களில் பாடல்களுக்கு நிச்சயம் முக்கிய பங்கு இருக்கும். பாடல்களுக்கே அதிக செலவிடும் சங்கர் பல புது முயற்சிகளையும் தன்னுடைய பாடல்களில் செய்ய தவறியதில்லை. அந்த வகையில் விஜய் நடிப்பில் கடந்த 2012ஆம் ஆண்டு வெளிவந்த நண்பன் திரைப்படத்தில் இடம்பெறும் அஸ்கு லஸ்கா பாடலில் பல ஆச்சரியங்கள் இருக்கும். இயக்குனர் சங்கர் தன்னுடைய முதல் படத்திலிருந்தே 4 ஜானர் பாடல்கள் இல்லாமல் படம் எடுத்ததில்லை. அதில் ஒன்று ராஜா பாட்டு, மற்றொன்று போரின் பாட்டு, மூன்றாவது மாடர்ன் பாட்டு, நான்காவது குத்துப்பாட்டு. இந்த கான்செப்டை அவர் ஒரே பாடலில் பயன்படுத்திய படம்தான் நண்பன். அப்படத்தில் இடம்பெறும் அஸ்கு லஸ்கா பாடலில் இந்த 4 ஜானரிலும் பாடலை படமாக்கி இருப்பார் இயக்குனர் சங்கர். பாடல் படமாக்கப்பட்டது மட்டுமின்றி இந்த பாடல் வரிகளும் தனக்கு வித்தியாசமாக இருக்க வேண்டும் என மதன் கார்க்கியிடம் கேட்டு வாங்கி இருக்கிறார் சங்கர். இது காதல் பாட்டு என்பதால் வழக்கமான லவ் சாங் போல் இல்லாமல் கிட்டத்தட்ட 17 மொழிகளில் காதலை சொல்லும்படியாக இப்பாடல் வரிகளை எழுதியிருக்கிறார் மதன் கார்க்கி. இப்பாடலில் இடம்பெறும் முதல் வரியிலேயே 17 மொழிகளையும் பயன்படுத்தி இருப்பார் மதன் கார்க்கி. அதன்படி லஸ்கி என்பது டர்க்கிஷ் மொழி, லஸ்கா என்பது ஸ்லோவாக்கிய மொழி, லேமர் என்பது பிரெஞ்சு, ஆமர் என்பது ஸ்பானிஷ், ஏ என்பது சைனீஸ், அஸ்தி என்பது ஐஸ்லாண்டிக், லெபே என்பது ஜெர்மன், அஹாவா என்பது ஹெப்ரு, போலிங்கோ என்பது லிங்காலா, சிந்தா என்பது இந்தோனேஷியன், இஸ்கி என்பது அரபிக், மிலே என்பது லித்துவேனியன், லவ் என்பது ஆங்கிலம், இஷ்டம் என்பது தெலுங்கு, பிரேமம் என்பது மலையாளம், பியார் என்பது இந்தி, காதல் என்பது தமிழ் மொழியாகும். அவர் பயன்படுத்திய இந்த 17 மொழி வார்த்தைகளுக்கும் காதல் என்பதுதான் அர்த்தம்.
Ask Laska Emma Emma I asked.